எடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய என் அருமை நண்பர் சவுந்தரராஜன் அவர்களே, நான் உயிராக நேசிக்கக்கூடிய திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் எங்கள் ஐயா சுபவீ உட்பட அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் என் முதல் வணக்கம். நான் அதிகமாக பேச முடியாதுங்கிறது உண்மைதான், நான் அதிகமாக பேசவும் மாட்டேன். ஆனால் ஒன்றே ஒன்று, இப்போ நம்ம குடியாத்தம் குமரன் சொன்னார் இல்லையா, நம்ம மருத்துவர் சொன்னதே இவர் சொன்னார், எச்சை தமிழன் ஒரு பட்டம் கொடுத்தார். அந்த பட்டத்துக்கெல்லாம் யார் காரணன்றீங்க? இவ்வளவு தூரத்துக்கு அந்த எச்சை தமிழன் இவ்வளவு அசிங்கப்படுத்தவனுக்கு காரணம் என்ன? குடியாத்தமும் ஒண்ணு. அவன் என்ன தப்பு பண்ணான்? ஏன் இவ்வளவு கோபமா கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் வந்து இப்ப ராமேஸ்வரம் போயிருந்தேன். ஒரு ஒரு திருமணத்துல வந்து தலைமை தாங்க கூப்பிட்டு இருந்தாங்க. நான் பேசிக் கொண்டிருக்கும்போது ஒருத்தன் எழுந்தான், ஐயா நீங்க வேலூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறீங்க, பக்கத்துல குடியாத்தம், ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது மக்கள் ஓட்டை மாற்றி போடுவது சகஜம். ஆனா இரண்டாவது முறையும் ஒருத்தன் தோக்குறான் அப்படின்னா அந்த மக்கள் யாருன்னு சொல்லி கேட்டான். ஏன் எனக்கு பதில் சொல்ல முடியல. இவ்வளவு பெரிய அசிங்கத்துக்கும் காரணம் இந்த தொகுதியும் ஒன்று. ரொம்ப வேதனையான ஒன்று. அதுக்கு அதாவது நான் என்ன சொல்றேன்னா, அவனுக்கு பல குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம். குறைகள் இல்லாத மனுஷனே கிடையாது. அவன் இதுவரைக்கும் அவன் பதவி கூட வந்தது கிடையாது. ஆனால் தோற்கடிக்கப்பட்டான். எதுக்காக? நான் முழு விவரத்துக்கு நான் உள்ள போக விரும்பல. இந்த கேள்வி நீங்கள் ஒரு மேடையில கேட்கணும்னு சொன்னான். நான் கேட்டேன், அவன் சார்பில் நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப வேதனையா இருந்தது. ஏன்னா தளபதிக்கு போன லிஸ்ட் இந்த தொகுதி ஜெயிக்கும் சொல்லி போனது, ஆனா தோற்கடிக்கப்பட்டது. ரெண்டு தடவை ஜெயிச்சாங்களே, என்ன சொல்லி கிழிச்சாங்க? யோசிச்சு பாருங்க. இரண்டு தடவை ஜெயிச்ச அந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க? ஒண்ணும் இல்லை. அப்ப யாரு தோத்தாங்க? நண்பர்களே, ஏன் அதாவது இப்போ ஏறக்குறைய இது ஒரு ஒரு தேர்தல் பிரச்சாரம் கூட வச்சுக்கலாம். இப்ப நண்பர்கள் சொன்ன மாதிரி நான் பேச வந்த அதெல்லாம் வந்து முன்னாள் நகரச்செயலரும் அதுக்கு முன்னாடி பேராசிரியர் விரிவா பேசிட்டார். செய்த சாதனைகள் தான் சொன்னோம். எல்லா சாதனையும் செஞ்சது திமுக. ஆனா யாரு அயோக்கியத்தனம் பண்ணணும், அயோக்கியத்தனத்துக்கு ஓட்டு போட்டு இன்னைக்கு ஜெயிக்க வச்சு உலகம் ஃபுல்லா திட்டுறான். இப்படி ஒரு கேவலப்பட்ட இனம் இருக்குமான்னு சொல்லி திட்டுறான். இப்படி ஒரு அசிங்க பிடிச்சவங்க இருப்பாங்களா திட்டுறான். மறைந்த ஜெயலலிதா பத்தி நான் அதிகமா பேச விரும்பல, செத்துட்டாங்க, அவங்கள பத்தி நான் பேச பேச விரும்பல. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்குங்க? இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒரு நிமிடம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? ஒரு நிமிடம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா?
ஒரு அரசியல்ல வளரும்னா அவனுக்கு என்ன தேவைப்படுது தெரியுமா? யார் தேவைப்படுதுமா? கலைஞர். எதிர் நிக்க வளர்ந்து நிக்கிறான்னா கலைஞர் திட்டினா வளர்றான், திமுக திட்டினா வளர்றான். திமுக திட்டினா தான் வளர முடியும் சொல்ற ஒரு ஒரு சூழல் இங்க இருக்கு. ஆக இது ஒரு பல்கலைக்கழகம் இல்லையா? திமுக என்பது ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு கொள்கை உள்ள கட்சி எங்க இருக்கு யோசிச்சு பாருங்க. பதிமூன்று தடவையும் அந்த பதிமூன்று தடவையும் ஒரே சின்னத்தில் ஜெயிச்ச ஒரே உத்தமன் இந்த உலகத்தில் ஒருத்தன் தான். வேற யார் இருக்கா சொல்லுங்க? இப்படிப்பட்ட உத்தமன் அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு துரோகம் பண்ணிருக்கிறோமே. இது ஏன்னா, நான் ஒரு தடவை ஒரு டூர் போயிருந்தோம். மன்னிச்சுக்கணும், நான் இரண்டே நிமிடத்துக்கு இதான் முடிக்கலாம்னு தான் வந்தேன். இன்னும் ஒரு ஒரே நிமிடத்துல முடிச்சிடுறேன். ஏன்னா ஐயா பேச்சை கேட்ப கேட்க வேண்டும் என்பதற்காக தான் எல்லாரும் கூடியிருக்கிறோம். இப்ப நண்பர் சொன்னாங்க, ஐயா முன்னாள் நகராட்சியில் சொன்னாங்க, பல லட்சம் பேர்ல நானும் ஒருத்தர், பல லட்சம் பேர்ல பல கோடி பேர். ஐயாவுடைய அந்த ஒரு நிமிட செய்தியை பார்ப்பவர்கள் திறந்தோறும் பல கோடி பேர். கொஞ்சம் வருவதற்கு லேட்டாச்சுன்னா ஏன் வரலன்னு சொல்லி தொலைபேசி கேட்க எனக்கு பல நூறு தொலைபேசி வரும். ஆக திமுகவுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க, தமிழ். தமிழ்ல என்ன திமுக? நம் எது இன்னைக்கு சொல்றானே, நீங்க என்னப்பா திமுகவா, நீங்க தமிழை பத்தி பேசுங்க. வேற எவன் பேசுவான்? வேற எவனுக்கு அருகதை இருக்கு? இழந்த மானத்தை மீட்கணும். அது யாரால் முடியும்? நம் தளபதியால் மட்டும்தான் முடியும். வேற எவன் அடைய முடியாது. இன்னைக்கு அசிக்கப்பட்டு நிக்கிறோம், அவமானப்பட்டு நிக்கிறோம். ஏன்? கொள்கையே இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறான். நம்ம தம்பி, ஒரு சின்ன தம்பி ஒருத்த பேசுறானே, ஆடுறா ராமா ஆடுறா ராமா, நம்ம ஆட்டு வைக்கிறான், ஆடுறான். இதெல்லாம் களையப்படணும், இதெல்லாம் துடைக்கப்படணும். ஒரு தூசியை தொடச்சி எறிஞ்ச மாதிரி தொடச்சி எறிஞ்சிருங்க. ஏன்னா படித்தவன் தம்பி ராஜமாத்தனை படிச்சவன், பண்புள்ளவன். அவன் பேசும் பொழுது பார்க்கணும், அந்த தமிழை பாருங்க. ஆனா அவன் தோற்கடிக்கப்பட்டான். இல்ல இதுக்கு முன்னாடி ஒரு பதவியில் இருந்து இவன் தப்பு செஞ்சாலும் கூட தோற்கடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா எதுவுமே இல்லை. அந்த தவறு அந்த தவறு இனிமேல் இங்கு நடக்கக்கூடாது என்பதற்காக உங்களை கெஞ்சி கேட்கிறேன். அடுத்து திமுக வரணும். தமிழ் வாழணும்னா, இந்த மண் சுத்தமான மண்ணா இருக்கணும்னா, தமிழ் மண்ணா இருக்கணும்னா திமுக வந்தே ஆகணும். வாய்ப்புக்கு நன்றி.